இந்த அத்தை இங்கே இல்லை, வேற எங்கே போயிருப்பாவ? மாலக்கா, இங்கே சாந்தாவோட மருமக நின்றுட்டு இருக்கா. ஏக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் அத்தைய கடைக்கிட்ட எங்கேயும் பார்த்தீங்களா?
கடைக்கிட்ட நின்ன மாதிரி இல்லை.
அச்சோ, இப்போ எங்கே பண்ணுவேன்னு தெரியலையே, நான் எங்கே போய் தேடுவேன்?
சாப்பிடாம எங்கேருந்து போனவ?
எங்கள் அத்தையாவது சாப்பிடாம வீட்டை விட்டு வெளியே போகிறதாவது. மூக்கு முட்டை முப்பது பூரியையும் முழுங்கிட்டு தான் போயிருக்காவ.
சாப்பிட்டு தான் போனவளா? அப்போ கடையில் ஏதாவது ஜாமான் வாங்க போயிருப்பாவ.
காலையிலேயே கடைக்கு போய் காயெல்லாம் வாங்கி கொண்டு போட்டவக்கா.
அப்போ இங்கே இங்கேயும் யார் வீட்டுலேயும் போய் கதை விட்டு இருப்பாவ. நீ உள்ளே போய் சாப்பிடு, அதையே வர நேரம் வரட்டும்.
நான் ஏற்கனவே சாப்பிட்டாச்சுக்கா. இப்போ காப்பி குடிக்க நேரம், அதான் வேலை தேடிட்டு இருக்கேன்.
உண்மையிலே உங்கள் அத்தை கொடுத்து வச்சவிய. ஒன்னே மாதிரி ஒரு மருமக கிடைக்க அவிய பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ஐயோ அக்கா, என்னைய ரொம்ப புகழாதுங்க, எனக்கு வெக்க வெக்கமாக வருது.
இந்த காலத்தில் இப்படி ஒரு பிள்ளையா? உன்னை நினச்சா உண்மையில எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மாமியார் எப்போ வீட்டை விட்டு போவோம், நம்ம நிம்மதியாக இருக்கலாம்னு நினைக்கிற மருமகங்க மத்தியில் நீ இப்படி தப்பி பிறந்திருக்கே. உன்னைய நினச்சா ஆச்சரியமாக தான் இருக்கு.
போதுங்க்கா, ரொம்ப புகழாதுங்க. ஏக்கா, நீங்கள் தானே மாலா?
ஆமாம், நான் தான் மாலா. ஆமாம், நான் தான் மாலாங்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
தெரியும்க்கா, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படி என்னது என்னைய பற்றி கேள்விப்பட்டிருக்க?
நீங்கள் ரொம்ப நல்லா பாட்டு படிப்பீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
நீ சொல்கிற அளவுக்குலாம் நான் ரொம்ப நல்லா பாட்டு படிக்கலாம் மாட்டேன், கொஞ்சம் சுமாராக தான் பாட்டு படிப்பேன்.
நீங்கள் சுமாராக பாட்டு படித்து மழையெல்லாம் வர வைக்கிறியே. ஏக்கா, எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்களா?
என்னன்னு சொல்லு, செய்கிறேன்.
ஒன்றையும் செய்யண்டாக்கா, எனக்காக நீங்கள் ஒரு பாட்டு படித்தா போதும்.
என்னது, பாட்டு படித்தா போதுமா?
ஆமாக்கா, ஒரு பாட்டு படித்தாலே போதும். சுற்றியும் மரம் வச்சுமே வீட்டுக்குள்ளே இருக்க முடியல, அவளுக்குள்ளே வெக்க காத்தா வீசுது. எனக்காகக்கா ஒரு பாட்டு மட்டும் படிச்சிருங்க.
சரி, உனக்காக கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு பாட்டு படிக்கேன்.
ரொம்ப நன்றிக்கா.
இருக்கட்டும், பரவாயில்ல.
அப்புறம் அக்கா, நீங்கள் பாட்டு படிக்கும் போதுல கண்ணை திறந்து வச்சுட்டே பாட்டு படிங்க.
எதுக்கு அப்படி சொல்ற?
இல்லைக்கா, போன வருஷம் டிசம்பர் மாதத்தில் நீங்கள் கண்ணை மூடிட்டே பாட்டு படிச்சிடலாம்ல? அப்போ பெஞ்ச மழையில் எங்கள் வீட்டு முன்னாடி எல்லாரும் போட்டில் போனாங்க தெரியுமா? எங்கள் வீட்டுக்கு வர்றது கூட நான் நீந்தி தான் வந்தேன்க்கா. அதனால் எனக்காக இன்னைக்கு மட்டும் கண்ணை திறந்து வச்சுட்டு பாட்டு படிங்கக்கா.
உன் விருப்பப்படியே இன்னைக்கு கண்ணை திறந்து வச்சுட்டே பாட்டு படிக்கேன், சரியா?
ரொம்ப நன்றிக்கா.
இதுக்கு போய் நன்றி இல்லைன்னு சொல்லணுமா? வீட்டில் இருந்து வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு, தேடுவ போயிட்டு வரோம்.
அப்புறமா பார்ப்போம், சரியா?
இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், வீட்டுக்குள்ளே வந்து ஒரு டம்ளர் காப்பி குடிச்சிட்டு போங்கக்கா.
வேற ஒரு நாள் வந்து குடிக்கும்.
இல்லைக்கா, இப்போ எங்கள் அத்தை வந்துடுறவ, வந்தோடனே காப்பி குடிச்சிட்டு போங்க.
எங்களுக்கு நீ நீ தனியெல்லாம் காப்பி போட்டு தர மாட்டியோ? உங்க அத்தைக்கு காப்பி போட மச்சல் தான் எங்களுக்கும் காப்பி போட்டு தருவியோ?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, உங்களுக்கு தனியாக தான் காப்பி வேணும்னா தனியாகவே காப்பியை போட்டு தர சொல்கிறேன்.
தனியாக காப்பி போட்டு தர சொல்ல போறியா? யாருக்கிட்ட சொல்ல போறா?
எங்கள் அத்தைக்கிட்ட தான் சொல்ல போகிறேன்.
அப்போ காப்பி நீ போடலையா?
எனக்கு காப்பி போடலாம் தெரியாதக்கா.
வேற என்ன தெரியும்?
ஏக்கா, எங்கள் அத்தை போட்டு தருவாங்களா, அந்த காப்பியில் இனிப்பு சரியா இருக்கா தூள் சரியா இருக்கான்னு பார்த்து நல்லாவே சொல்லுவேன்.
நான் கூட இப்படிதான் எங்கள் அத்தை போட்டு தர காப்பி டேஸ்டாக இருக்கான்னு பார்த்த உடனே சொல்லிடுவேன். உங்கள் அத்தை வர நேரம் உங்களுக்கு அப்புறமா பார்க்கலாம், சரியா?
சரிக்கா, நாளைக்கு வரமத்தில் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் காப்பி குடிக்கணும்.
சரிம்மா, அப்புறமா பார்க்கலாம்.